எங்களுடைய நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம், என் பேர்.
சில பேர் சமைக்க வந்து அந்த மட்டன் எல்லாமே வந்து வைரமா இருக்கிற மாதிரி இருக்கணும். அதை சொப்ட் ஆகுறதுக்கு என்ன யூஸ் பண்ணலாம்?
சாஃப்ட் வேகவும், சீக்கிரம் வேகும், மசாலாவும் உள்ளுல நல்லா பிடிக்கும். அப்போதான்
நானும் செஃப் தான், நானும் ஒரு வட்டி பார்க்கவா. தமிழ்நாட்டுக்கும் இங்கே யாழ்ப்பாணத்துக்கும் என்ன வித்தியாசம் உணர்றீங்க? கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்பதான் முக்கியமான பாகத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த முழு கோழியை வந்து வைங்க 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 ப்ரோ, வைங்க ப்ரோ, வைங்க ப்ரோ, சாப்பிடுவோம் வா. 3 கிலோ முழு கோழி வந்து படைச்சிருக்கு. அது சிக்கன் லெக் பீஸ். கோழிக்குள்ள முட்டை இருக்கு ப்ரோ. இங்க எப்ப போட்டீங்க என்ன தெரியும் முட்டை?
அதுதான்.
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு என்னன்னு சொல்ற தடல் புடல் விருந்துன்னு சொல்லலாம். இங்கால பாத்தீங்கன்னா நண்பர் வந்திருக்கிறார். இவர் இந்தியாவில இருந்து இன்னொரு நண்பர்கிட்ட நண்பர், இன்னொரு நண்பர் எங்களுக்குமே வந்து நண்பர். ஆள் வந்த இடத்துல வந்து ஆள் ஒரு செஃப் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷங்கள் வந்து இந்த உணவுத்துறையில வந்து அனுபவம் இருக்கிற செஃப். இன்றைக்கு இவர் ஒரு ஸ்பெஷல் டிஷ் ஒன்று செய்து போறார். கோழியை வந்து நாங்கள் வளமையாகவே வெட்டி கிரேவி மற்ற பிரட்டி எல்லாம் சாப்பிட்றோம். இன்றைக்கு இந்த முழு கோழி இருக்குல்ல, இந்த முழு கோழியை இப்படியே போட்டு சமைக்க போறோம். என்ன மாதிரி வருது, என்ன பேர், என்ன எப்படி இருக்குன்றதை வந்து சாப்பிட்றதுக்கு நாங்களே வந்து ஆர்வமா இருக்கிறோம். ப்ரோ, எங்களுடைய நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம், என் பேர் செஃப் பிரகாஷ் செல்வம். நான் வந்துட்டு இந்த ஹோட்டல் ஃபீல்டில் ஒரு 7 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கேன். நான் மோஸ்ட்லி வந்துட்டு கான்டினென்டல் தந்தூர் மற்றும் இந்தியன் குசைன், கேரளா குசைன் வந்துட்டு ஃபேமஸ்ஸு. மோரோவர் ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், கத்தார் போன்ற கண்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ மறுபடியும் இங்கே Srilanka இப்போ வந்திருக்கேன். ஸோ இந்த டிஷ் பற்றி சொல்லணும்னா இது வந்துட்டு கோழி நெரிச்சது. இது வந்துட்டு கேரளாவில் ஒரு ஃபேமஸான டிஷ். எப்படின்னா அங்கே வந்துட்டு மோஸ்ட்லி சிக்கனை வந்துட்டு இது ஹோல் சிக்கன் 1 கிலோன்ற சைஸ் எடுத்துகிட்டு எப்படின்னா கட் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணிவிட்டு அதை டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்குன்னு ஸ்பெஷல் கிரேவி இருக்குது. நம்ம ஆனியன் எல்லாம் போட்டுட்டு குக் பண்ணி எகைன் அது இந்த உள்ளிலுக்கு முட்டை அதெல்லாம் வச்சு ஸ்டஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் எங்கள் கிரேவி போல் குக் பண்ணுவாங்க.
சரி,
ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் யூனிக்காக இருக்கும், இங்கே யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
பார்த்துருங்க.
ஆமாம், ஸோ
கட்டாயம் நாங்களுமே இப்போ தான் கேள்விப்படுறோம். மற்றது இவர் இது வந்து முதல் அவிச்சிட்டு அதுக்கு பிறகு இந்த சிக்கனை வந்து டீப் ஃப்ரை பண்ணணும். இப்போ அப்படி இல்லாமல் நாங்கள் வந்து நேரடியாக ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிட்டு முழு கோழியுமே அதுக்குள்ள வச்சு வித்தியாசமாக செய்ய போகிறோம்.
மேரினேட் பண்ணிவிட்டு அது ஒரு 10 to 15 minutes வச்சுட்டு சிக்கன் மசாலா வச்சு உள்ளே பிடிச்சதுக்கப்புறம் நம்ம மற்ற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ரைட்
அதுக்கு முன்னாடி நம்ம சிக்கன் கிரேவி அது ஃபஸ்ட்டாக நம்ம சிக்கனை கட் பண்ணிவிட்டு மசாலா தேய்க்க போகணும்.
ரைட், ஓகே. கோழி நிறைச்சது என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். கோழி நிறைச்சது தானே அதுக்கு பேர். ரைட், ஓகே, செய்வோம்.
கோழி நிறைச்சது
முழு கோழியை எடுத்து இதை வந்து வெட்டுறதே இல்லை, முழுசாவே வச்சு ப்ராசஸ்
வெட்டதா இல்லை, நம்ம லைன் வெறும் லைனை மட்டும்தான் போட போகிறோம். ஃபுல்லாக டீப்பாக லைன் போட்டுட்டு
லைன் போடுறதுமே வந்து அந்த நல்ல
நல்லா டீப் கட்டு இன்டு the phone போட்டால் மட்டும்தான் உள்ள மசாலா பிடிக்கும்.
உள்ளுக்குள்ள நல்லா வேகும், நல்ல மசாலா.
வேகவும் சீக்கிரம் வேகும், மசாலாவும் உள்ளே நல்லா பிடிக்கும். அப்போதான் இப்போ கத்தி பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அளவுக்கு உள்ள டீப்பாக இறங்கியிருக்குன்ட்டு.
ம் ம் ம்
அகெயின் இந்த
இப்போ வெட்டுறதுக்குமே ஒரு முறை ஒன்று இருக்கு பாருங்க. அவர் எவ்வளோ ஈஸியாக வந்து வெட்டி கொள்றாரு. நாங்கள்டா வச்சு இழுப்பார். இவற்ற பேர் வந்து பிரகாஷ். என்ன ப்ரோ, இந்தியாவில் நீங்கள் எங்க?
இந்தியாவில் சேலம், ஹோம் டவுன் ஃபுல்லாக சேலம்.
சேலம்.
ஒர்க் பண்ணது ஃபுல்லாக கேரளா, அதர் ஸ்டேட்டு.
Right right. ஆ
தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணது பார்த்தா ஒரு 2 வருஷம் மட்டும் தான் தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ரைட். தமிழ்நாட்டுக்கும் இங்கே யாழ்ப்பாணத்துக்கும் என்ன வித்தியாசம் உணர்றீங்க?
நான் வந்துட்டு ஃப்ராங்காக சொல்லணும்னா எனக்கு என் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் ஒரே ஃபீல் தான் இருக்குது எனக்கு.
அதான்
மற்றபடி வேறு எந்த ஒரு ஃபீலும் இல்லை.
யாழ்ப்பாணத்துக்கு வந்தபடியாக தான் அதே ஃபீல் இருக்கு எனக்கு.
எங்கள் வீட்டில் இருக்க என்ன ஃபீல் இருக்கோ அப்படி தான் இருக்குது.
இதை
ஏன்னா வீட்டுக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் எனக்கு ஒன்றும் தெரியலை.
அதான் இந்த இடத்துக்கு வந்தோடனே அவர் சொன்னவர் எங்கட வீடு மாதிரி தான் இருக்கு ப்ரோ, எங்கட வீடு இந்த செட்டப் தான் இருக்கு என்று சொன்னவர். இதை இப்போ நீங்கள் வெட்டிட்டு இதை மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வைக்கணும்.
மசாலா மேரினேட் பண்ணி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் செப்பரேட் கிரேவி ரெடி பண்ண போயிடலாம். அதுக்கப்புறம் இது மேரினேட் பண்ணால் தான் கொஞ்சம் மசாலா பிடிக்கும்.
ஆஹா, ரைட் ரைட் ரைட்.
ஏன்னா சிக்கன் வந்துட்டு 1 கிலோ சைஸ் இருக்கணும். நம்ம ஆக்சுவலாக நிற்கிறதுக்கு 2.5 கிலோ சைஸு,
ம் ம் அதோட கோழி வந்து முழு கோழி கேட்டாங்க ஒரு கடையில் வந்து வேறு நேச்சர் 1 கிலோ 3/4 கிலோ அப்படி வருமாண்டு. கோழி கிட்டத்தட்ட 2.5 கிலோ கோழி.
2.5 கிலோ கிட்டத்தட்ட.
அங்க கோழி எவ்வளோ ப்ரோ?
அங்கே கோழி பர் கேஜி வந்துட்டு 120, 140 மேக்ஸிமம் போகணுன்னா 190 மட்டும்தான் போகும். அது அதிக விலையே அவ்வளோதான்.
190 ரூபா. இங்கே இன்றைக்கு வேணா 1150 ரூபாய்.
நமக்கு அங்கே கண்ட்ரி சிக்கன் நம்ம வீட்டில் வளர்த்துவாங்கல்ல, அது வேணால் நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு 600 சம்திங் போகும்.
அது ஓ அது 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 இதை விட அது விலை கூட கேட்டவரையும் விலையா இருக்கேன்ட்டு என்னன்னு சொல்றது, அது இறக்குமதி செய்யறதுக்கு அந்த இதெல்லாம் இருக்குதானே.
இந்த ஜாயின்லாம் கட் பண்ணால் மட்டும்தான் இங்கே சீக்கிரமாக குக் ஆகும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் எங்களுக்கு தெரியா. இதுக்கே திரும்ப இதெல்லாம் நடந்திருக்கு என்ன? எவ்வளோ வருஷம் படிச்சீங்க செஃப்க்கு?
நான் படித்தது 2 year diploma, only hotel, only for the cooking மட்டும்.
ம் ம் ஆஹா ஆ
அதில் நிறைய கோர்ஸ் இருக்குது. கல்னரி ப்ரோக்ராம் சொல்லிட்டு இருக்குது.
ம்
கல்னரி ப்ரோக்ராமுங்கும் போது அது அரௌண்ட் அதுக்குன்னு தனியாக எப்படி சொல்கிறது, அது வந்துட்டு லைக் பிளேட்டிங்கு, இன்டர்நேஷ்னல் குசைன்ஸ்லாம் இருக்குது.
ம் ஆ Okay okay.
So அது இன்னும் ஸ்பெசிஃபைடாக ஒன்லி ஃபார் குக்கிங் மட்டும் இருக்கும்.
ம்
நான் படித்தது cooking, house keeping, front office எல்லாம் கலந்து.
Okay okay.
But நான் எனக்கு குக்கிங் தான் இன்ட்ரெஸ்ட். ஆக்சுவலி நான் அது உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு என்னோடய ஆம்பிஷன் வந்துட்டு வேறு.
வேற ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு.
இல்லை சிக்கன் கட் பண்ணியாச்சு. ம்
எப்படி இருக்கு பாருங்க அந்த சிக்கன் நல்லா அடி மட்டுமே வந்து நல்லா வெட்டி போட்டாச்சு. இப்போ இதுக்கு மசாலா தடவை போகிறோம்.
ம் பேஸ்ட் கட்
ஓகே. இப்போ இஞ்சி, உள்ளி, மிளகுத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணி கோழிக்குள்ள போட போகிறோம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு கோழியை மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும்.
ம் ம்
ஏன்னா இதுவே நம்ம டீப் ஃப்ரை பண்ணுறோன்னா இது கூட கார்ன்ஃப்ளவர், மைதா எல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு டீப் ஃப்ரை பண்ணிடணும்.
ம் ம்
ஒரு 75% சிக்கன் குக் பண்ணிடணும்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணுற கிரேவியில் போட்டுட்டு முக்கிட்டு அதை குக் பண்ணி எடுக்கணும்.
ஓகே ஓகே ஓகே.
மீதி 75 அப்போ தான் இந்த ஜூசினஸ் எல்லாம் ரீட்டைன் ஆகும் அதில். ஓகே, இல்லை இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதில்ல.
இப்போ நாங்கள் இதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர்லாம் பாவிக்கிறோமா?
ஏன்னா நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது.
யூஸ் பண்ணுவோம்,
நம்ம டீப் ஃப்ரை பண்ணால் நம்ம யூஸ் பண்ணணும், இல்லை ஏன்னா தேவையில்லை. ஏன்னா இப்போ கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணால் அது கிரேவி இன்னும் கூடி ஒரு வாட்டர் லிக்விட் ஒரு திக்னஸ் வேறு மாதிரி ஒரு திக்னஸ் வந்துடும்.
ஓகே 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 ஓகே.
அது
இப்போ வந்து இந்த டிஷ்ஷுக்கு உண்மையிலேயே வந்து இந்த டிஷ்ஷை இப்படி மேரினேட் பண்ணிட்டு இதுக்கு மேலே சோளம் மாவு பூசி அதுக்கு பிறகு கொஞ்சம் மைதா மாவு பூசி அதை வந்து முழுசா பொரிக்கணும்.
பூசி
பொரிச்சிட்டு அதுக்கு பிறகுதான் செய்யற கிரேவிக்குள்ள இறக்கணும்.
ஆமாம், அதுக்கப்புறம் கிரேவி ரெடி பண்ணணும்.
ஆ ரைட். இப்போ நாங்கள் வந்து இந்த கோழி பொரிக்கிற கிட்டத்தட்ட 3 லிட்டர் எண்ணெய் சாகு பண்ணபடியாவது இதை நாங்கள் அப்படியே இறக்க போறோம். வேண்டாம்,
எஸ், இப்போ நம்ம கோழியில்
இதுக்குள்ளேயே போடுவோம்.
இது பிடிச்சிக்கோங்க. நம்ம கேப்பில் கட் பண்ண கேப்பு ஃபுல்லாக மசாலா அப்ளை பண்ணணும்.
சாப்பாடு இல்லாமல் தான் நல்ல க்ளோஸ் அப்ல காட்டேக்க வந்து இன்னுமே நல்ல அழகா இருக்கும். என்ன சாப்பாடுன்னா நாங்கள் டேஸ்ட்டை தான் பார்ப்போம். அதை விட வாசனை இருக்கு, நிறம் இருக்கு, எல்லாத்தையும் பார்த்தாலே சாப்பாட்டுன்ற சுவை தெரியும். என்ன சில பேர் வந்து செஃப்ன்ற எக்ஸ்பீரியன்ஸ்னா மேக்சிமம் குக் பண்ணிட்டு இப்படி ஒரு அப்படி நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நான் எப்போவுமே பார்ப்பேன்.
அப்படி பார்த்தா சரி, டேஸ்டே பண்ண கூடாது.
நம்ம யூஸ் பண்ணுற பொருளோட குவான்டிட்டி குவாலிட்டி நமக்கு தெரியும். ஸோ அதனால் மேக்ஸிமம் நானுமே டேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஆ ஆ
எனக்கு என்னோட குவான்டிட்டி தெரியுன்றதுனால மேக்ஸிமம் ஃப்ளேவரை வச்சே கண்டுபிடிக்க முடியும்.
ரைட். இதை வந்து எவ்வளோ நேரத்துக்கு மேரினேட் பண்ணணும்?
ஒரு 30 மினிட்ஸ். ஏன்னா சிக்கன் சைஸு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால 30 மினிட்ஸ் பண்ணால் மட்டும்தான் சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா சிக்கன் ஹார்டாயிரும் நமக்கு. மோஸ்ட்லி இந்த மாதிரி அதான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு 900 கிராம்லேருந்து 1 கிலோன்ற சைஸ் இருந்தால் இன்னும் டேஸ்ட் இது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
உள்ள எல்லாமே இறங்கி இருக்கும்.
இறங்கி இருக்கிறத தாண்டி மீட்டோட சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். இப்போ இது ஹார்டாகும். இப்போ இது ஹார்டாகாது, ஏன்னா நம்ம லெமன் போட்டுருக்கோம். லெமனு மற்ற மசாலா போட்டு மேரினேட் பண்ணுறதுனால அது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் ஆகி கொடுக்கும் நமக்கு.
ம். இப்போ சில பேர் சமைக்க வந்து அந்த மட்டன் எல்லாமே வந்து வைரமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதை சொப்ட் ஆகுறதுக்கு என்ன யூஸ் பண்ணலாம்?
சாஃப்டாக இருக்கிறதுக்கு பப்பாயா யூஸ் பண்ணலாம். ஸ்லோ பப்பாயா, பச்சை பப்பாயா இருக்குதா, அதே எவ்வளோ பெரிய மீட்டாக இருந்தாலும் சாஃப்ட்னஸ் கொடுக்கும்.
பப்பா பழம்.
ரெண்டாவது ஃபாஸ்ட்டாக குக்.
அதையும் போட்டு சமைக்கிறதா?
ஒரு கிலோவுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு குவான்டிட்டி இருக்குது.
ஆ
இப்போ 1 கிலோ மட்டனாக இருந்தாலும் சரி, ஒரு கிலோ பீஃப் எந்த கறியாக இருந்தாலும் சரி, அதில் கூட ஒரு கிலோ பச்சை பப்பாயா இருக்குல்ல, அதை அரைச்சிட்டு அதை பேஸ்ட்டாக ஆக்குவோம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இப்போ தந்தூரி மேனேஜில் மேக்ஸிமம் நாங்கள் தந்தூரி லேக்கு ஒரு ஆட்டுண்ட முழு காலை குக் பண்ணுவோம், ஆட்டை ஃபுல்லாக குக் பண்ணுவோம் தந்தூரிக்குள்ளே.
ஆ
அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அது இந்த கிலோ கால்குலேட் செஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பப்பாயா பேஸ்ட் ஒன்றோ ரெண்டோ அங்கங்கே ஆட் பண்ணிவிட்டு அது சாஃப்டாக்கி கொடுக்கணும் மீட்டை.
right right. Okay okay. அதான் வைரமா ரச்சி இருந்தா வந்து பப்பா காய் இருக்குதானே, அதை பேஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா வந்து சொப்டா. இந்த ரகசியம் இப்பதான் தெரியுது.
ரைட், இதை இப்போ மேரினேட் பண்ண விடுவோம்.
ஆ ஓகே. நம்ம ஓகே.
ப்ரோ சரியான கீழே கீழமா போட்டது ப்ரோ. நானும் செஃப் தான், நானும் ஒருக்கா வெட்டி பார்க்குவா.
ம்.
கண்ணால் வந்து கத்தி பிள்ளைங்கையில் இருந்தாலும் உங்களை மாதிரி வெட்ட மாட்டேன் ஓரளவு. ஆனா இது வந்து இவ்வளவு கீழே கீழே இருக்கு எங்கட இதை பாருங்க. ஆனா இப்படித்தான் இங்க வெட்டுறாங்க எங்கட உள்ளூர் செஃப்.
அது ஒண்ணும் இல்ல. போக போக பழகிரும். அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நானும் ஆரம்பத்துல அப்படிதான் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஸ்டார்ட்டிங் கிச்சன்.
நாங்க ஒரு கொஞ்சம் அந்த அளவுக்கு இது இல்லை, சும்மா நோமலா.
ம்.
ஒரு சமையல் அண்டைக்கு வந்து மரக்கறி வெட்டுற சைஸுகள் அதுகள் இதுகள் எல்லாத்தையும் பொறுத்து தான் சாப்பாடு அமையும்.
ஆ கண்டிப்பா இருக்கு.
வேண்டா அந்த
ஒவ்வொரு குக்கிங்க்கும் ஒவ்வொரு, இப்போ சைனீஸ் குக்கிங்ல பட்டர்ஃப்ளை கட்டிங், டைமண்ட் கட்டிங் அப்படி சில கட்டிங்ல இருக்கு.
பிரகாஷ் ப்ரோ வந்து கஷ்டமான வேலை செய்ய, நான் உங்களுக்கு ஈஸியான வேலையை உண்டு. இல்ல இல்ல, நீங்க ஈஸியான வேலை செய்ய, நான் உங்களுக்கு கஷ்டமான வேலையோடு செய்து தர போறேன். இதுக்கு வந்து முட்டை அவிக்கணும்.
ஓகே.
சரி, கோழிக்கு உள்ளே வச்சு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வந்து கோழிக்குள்ளேயே வைக்க போறோம். முட்டையும் அதே மாதிரி கோழிக்குள்.
கோழிக்குள்ள இல்ல. முட்டைய மட்டும் மசாலா குக் பண்ணிட்டு அது உள்ள வச்சுட்டு மறுபடியும் அகைன் குக் பண்ண போறோம்.
Right right, okay okay okay. அப்போ முட்டை அவிய போடும். எத்தனை முட்டை வேணும்?
ஒரு 3 முட்டை.
3 முட்டை. 3 முட்டை அவிய போடும். 3 பேர் நிற்கிறோம். முட்டை அவிய போடுறது எவ்வளோ கஷ்டம் என்ன ப்ரோ?
ஆமா. அதுவும் கண்டிப்பா போடணும்.
முட்டைக்கு உப்பு போடணுமா? சில பேர் சொல்லுவாங்க அந்த உப்பு போட்டா அவியாது அப்படின்னு.
அப்படி கிடையாது. இப்போ முட்டையில 2 டைப் இருக்கு. ஒண்ணு ஓல்டு முட்டை, இன்னொன்னு புது முட்டை.
ம்
புது முட்டை என்னைக்கும் குக் பண்ணும்போது அது முட்டையும் ஷெல்லும் கம்பைன் ஆகி வரும்.
ம்
ஏன் உப்பு போடுறேன்னா, இப்போ உப்பு போடும்போது முட்டை புது முட்டையாக இருந்தால் உரிக்கும் போது ஈஸியாக உரிக்கும்.
ம் ஆ
அதுக்காக தான் உப்பு போடுறது.
ரைட் ரைட் ரைட்.
எப்படி பார்த்தாலும் முட்டை குக்காக 7 மினிட்ஸ் மட்டும்தான். நீங்கள் போட்டு
ஆ அதுக்கும் டைமிங் இருக்கு பாருங்க. 7 நிமிஷத்துக்கு கூட விட்டா அதுண்ட சத்து போயிடும்.
சத்து போடுறதை தாண்டி உள்ள எல்லோ கருக்கு ஒவ்வொரு டெம்பரேச்சருக்கு அது சாம்பல் கலராக மாறி ஒரு மாதிரியாக இருக்கும்.
ஆ ஆ அப்போ சமையலுக்கு இதெல்லாம் பார்ப்பாங்க, இதெல்லாமே சொல்லி தருவோம்.
கண்டிப்பாக.
அதெல்லாம் கணக்கு ப்ராசஸ். என்ன முட்டையை அவிய போட்டுருக்கோம், அவிய விட்டு உடைச்சு அதை யூஸ் பண்ணுவோம். என்ன சட்டியை வச்சாச்சு.
ஆ
சட்டி காயிறது காயிறேன்னு சொல்லி அது என்ன ப்ரோ? சட்டி காயிறதுண்டா
பேன் ஹீட்டாக
ப்ரோ இவரை வச்ச உடனே காயட்டும்னு சொன்னவர்.
காயட்டுனா ஹீட் ஆகட்டும்ன்றதுதான் தமிழில். அங்கே அப்படிதான், தமிழ்நாட்டில் அப்படிதான் சொல்லுவாங்க.
ம் இங்கே இங்கேயும் அப்படிதான் சொல்றவர். நான் சும்மா சொல்றேன்.
ஓகே.
கிளைமேட் எப்படி இருக்கு ப்ரோ? இந்த
எனக்கு கிளைமேட்டு என்னோட அதான் சொன்ன, நான் முதல் சொன்ன மாதிரி என் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா என் வீட்டிலே சேம் இதே மாதிரி தான் சார். நான் ஆக்சுவலாக middle of the Tamil Nadu, அதாவது பார்டர் கிடையாது.
ஆ
சென்னைனா அப்போ கோஸ்டல் ஏரியா, அங்கே இன்னும் ஹீட் அதிகமாக இருக்கும். நான் சென்டர் ஆஃப் the town.
ஓகே ஓகே
அங்கே என்னோட ஏரியா சுற்றி நிறைய ஹில் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் பெரிய கொல்லி ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே. இப்போ இங்கே வந்து ஒரு 2-3 கிழமை இப்போ ஹீட். இப்போ ஒரு மாசத்துல எனக்கு ஹீட் குறைஞ்சிருது.
ம் ம் ஓகே.
குறைஞ்சி இப்போ காற்று தொடங்கிடுது. இப்போ ஒரு சீசனுக்கு சீசன் மாறிக்கொண்டே இருக்கும்.
ஆ
எல்லா சீசனும் பெறும் இங்கே.
ஓகே ஓகே. அங்கே என்னோட ஏரியாவில் அதே மாதிரி தான். நாங்கள் வந்துட்டு ஃபுல் சுற்றி ஹில் ஸ்டேஷன் எங்கள் ஏரியாவில், நான் இருக்க ஏரியாவில் எனி டைம் கூலாக இருக்கும்.
ம் ம் ஆ ஓகே ஓகே. அப்போ கூலாக இருக்கு.
மழை மவுண்டைன் மழை வரும், சொல்ல முடியாது.
ஓகே. சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
சரி,
அங்கே தேங்காய் எண்ணெய் கூடுதலாக யூஸ் பண்ணுவாங்க, பாம் ஆயில் யூஸ் பண்ணுவாங்களா?
இப்போ கேரளான்னு எடுத்துக்கிட்டாங்க மேக்ஸிமம் கோகோனட் ஆயில் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க.
கோகோனட்.
இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டால் கடலை எண்ணெய், கடலை எண்ணெய், மற்றபடி சன்ஃப்ளவர் ஆயில்.
ஆ கடல் எண்ணெய். இங்கே வந்து நல்லெண்ணெய், எள்ளு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், மரக்கறி எண்ணெய் பாம் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க.
அதுதான் அங்கேயும் பாம் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. பட் எல்லாரும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க.
ரைட். இப்போ இதில் வந்து என்னென்ன போட போகிறோம் முதலாவதா?
முதல்ல வந்துட்டு இஞ்சி பூண்டு நம்ம க்ரஷ் பண்ணி வச்சிருக்கிறத போட போகிறோம்.
ம் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு பொரியக்கே நல்ல ஒரு வாசம் ஒன்று அடிக்கும்.
ஆமாம், அது தேங்காய் எண்ணெய் கூட குக் ஆகும்போது இன்னும் கருகப்பட்ட ஸ்டார் அனீஸு,
ம் அன்னாசி பூ.
ஸ்டார் பின்ன மேஸு, மேஸ் மேஸ் ஜாதிக்காவோட மேலே பூ, அதோட ஃப்ளவர்.
ஆ அன்னாசி பூ. இது என்னது? மேஸ். ஆ ஓகே ஓகே.
பின்ன இது கடமம்,
ம்
அப்புறம் பச்சை மிளகாய்,
ம் பட்டை மிளகான்னு சொல்கிறியா?
பச்சை மிளகாய் க்ரீன் சில்லி.
ஆ செத்த மிளகாய் தான் பட்டை மிளகான்னு சொல்கிறது.
இது பச்சை மிளகாய், green chilli.
Right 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 right. இங்கே நாங்கள் வந்து நீங்கள் பட்டை மிளகான்னு சொல்கிறோம், நாங்கள் இங்கே செத்த மிளகான்னு சொல்லுவோம்.
இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் சமைக்கிறது ஒரு கலை. இப்போ நாங்கள் சின்னப்பட்டு ஒன்று சமைக்கக்கூடாது, ரசித்து ருசித்து சமைக்கணும் இல்லை?
ரசிச்சு
கைப்பக்குவம்னு சொல்லுவாங்களே, அது அது எல்லாருக்கும் வராத ப்ரோ. பட் நான் ரசிச்சு ரசிச்சு சமைப்பேன் ப்ரோ. நான் உங்களுக்கு ஒரு நாள் சமைச்சு தரேன், சாப்பிடுங்க ப்ரோ.
கண்டிப்பா
இங்கே யாழ்ப்பாணத்து டிஷ் ஏதாவது செய்து தர்றா ப்ரோ.
கண்டிப்பா ப்ரோ. ஐ மீன்
இப்போ இது வந்து பொன்னுரமா புரியணுமா இல்லை?
பொண்ணு நல்லா டார்க் ப்ரௌன் ஆகணும்.
Okay okay.
இப்போ ஆனியன் குக் ஆகும்போது டார்க், அதுக்கு ஒவ்வொரு கன்சிஸ்டன்சிக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது நல்ல ஒரு ரிச்சினஸ் கிடைக்கும்.
ம் ஆ
இப்போ நம்ம ஒயிட் கலரில் கிரேவிக்கு யூஸ் பண்ணும்போது அப்போ கொஞ்சம் வதங்கினா போதும், வெந்தா மட்டும் போதும். அப்படி ஒரு கன்சிஸ்டன்சிஸ் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ஒரு ஒரு தண்ணிக்கு மாதிரியும் ஒரு ஒரு சுவை உண்டு வேறு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இது ஏன் உப்பு இப்போ போகிறேன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆனியன் குக் ஆகும்.
குக் ஆகும். சில பேர் சொல்லுவாங்க உப்பு போட்டால் அவியாது அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க.
அப்படிலாம் கிடையாது ப்ரோ.
உப்பு போட்டால் அவியும், உப்பு போட்டு சாப்பிடுங்க. சட்னி என்ன தெரியுது தெரியல.
சின்ன வெங்காயம் கூடுதலா இப்போ ஒருத்தன சமையலுக்கு யூஸ் பண்றேன் என்ன வெட்டுறது கஷ்டம்.
அது சின்ன வெங்காயத்துக்கு இல்லை, சின்ன வெங்காயம் குக் ஃபுல்லாக போடும்போது தான் குக் ஆகி அதுக்கு தனி டேஸ்ட் இருக்குது.
அதுக்கு 10 டேஸ்ட் ஃபுல்லா போடுறோம் சின்ன வெங்காயம். இப்போ பாக்குறாரு எங்க நெருப்ப காலையில அது காத்துக்கு ஆடிக்கொண்டிருக்கு. மற்றது வந்து இங்க ஹை ப்ரெஷர் ரெகுலேட்டர் நார்மலா எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே
இது வீடு அண்டபடியா வந்து பெருசா இல்லை, கொஞ்சம் ஸ்லோ குக்கிங்கா போய்க்கொண்டிருக்கும்.
ஓகே.
ஸ்லோ குக்கிங் இன்னுமே டேஸ்டா இருக்கும் இல்ல?
ஸ்லோ குக்கிங் என்ன டேஸ்ட் இருக்குது, வேறு வழி இல்லை. நம்ம முழு கோழியாக இருக்குதா என்ன, அது ஸ்லோ குக்கிங் தான் பண்ணி ஆக முடியும். அப்போது வேறு வழியும் கிடையாது.
பண்ணி ஆகணும். கோழியா வீரருக்கு ஒரு அதான்.
ஏன்னா கோழியை வேகிறதுக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஆகும் அது.
அப்ப நீங்க சாப்பிட போறீங்கன்னா வந்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே செய்ய தொடங்க. சில சாப்பாடுகள் வந்து உடனே செய்யலாம், சில சாப்பாடுகள் வந்து அந்த லேட்டாவே.
ஆமாம், அது லேட், அதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட்டு அதுக்குன்னு.
ம்
ஏன்னா அப்போ தான் அதோட ஒரிஜினாலிட்டி மீட் குக்கர் இது இருக்கும். இப்போ டெக்ஸாஸ்லாம் போனால் பார்பிக்யூ அதெல்லாம் 8 hours slow cook smoked மீட்டெல்லாம் 8-12 hours 16 மணி நேரம்.
அப்படியெல்லாம் இங்க குக் பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, லேட் ஆயிரும் போயிடுவாங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆர்டர் பண்ணிட்டு எங்க சாப்பாடு வரையில ரெண்டு கோவப்படுவீங்க. அப்படியான ஆட்கள் வந்து விளங்கி கொள்ளுங்க. உள்ளுக்குள்ள ஒரு செஃப் இருப்பார், அவர் வந்து அந்த சாப்பாடு சமைக்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்கும், அந்த கட்டிங் பண்ற நேரம் இருக்கும், அதுக்கு எல்லாமே வந்து லேட் ஆகும்.
அவருக்கு
உடன் நல்ல சாப்பாடு உடனே ஃப்ரெஷ்ஷாக வருதுன்னா லேட் ஆகும். அப்படி இல்லாட்டி நீங்க ஆர்டர் பண்ணி 2 நிமிஷத்துல வருதுன்னா நீங்க வச்சுது
அது ஆல்ரெடி குக் பண்ணி ப்ரீ ஹீட் பண்ணி தரது தான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கிடைக்கும் எப்போவுமே.
அதான் ஃப்ரெஷ்ஷாக செய்யறது கொஞ்சம் லேட் ஆகும், பொறுமையா இருந்து சாப்பிடுங்க. என்ன கறி வேப்பிலை, என்ன வேப்பிலே கைக்கும் இல்லையா?
இது கறிக்காது.
கறி இது கறிக்காக இருக்கிற கறிவேப்பிலை, கருவேப்பிலை ரொம்ப இல்லாம யூஸ் பண்ணுவாங்க அப்புறம்.
அங்கே மோஸ்ட்லி ஒரு சில டிஷ்ஷில் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, மேக்ஸிமம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ
அது ரொம்ப வந்துட்டு யூரோப்பியன் டிஷ்ஷஸ் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. அந்த போர்க்கு பார்பிக்யூ ஐட்டம்ஸ்லாம் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ இதில் எனக்கு தெரிஞ்சு நான் யூஸ் பண்ணது கிடையாது இது வரைக்கும்.
இப்போ இங்க வந்து அந்த கட்பாசி அதுகள் ஒன்றும் யூஸ் பண்றது அதுகள் எல்லாம்.
கட்பாசி அது மசாலாக்கு ட்ரை ஹோல் ட்ரை ஆக்கிட்டு கரம் மசாலா கூட யூஸ் பண்ணுவாங்க. செட்டிநாடு மசாலா கல்பாசி எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ
அது செட்டிநாடுக்குன்னு ஒரு தனி ஃப்ளேவர் இருக்குது. அது ரொம்ப அதுவுமே ஸ்லோ குக்கிங் டைம். மசாலா அந்த மசாலா ரெடி பண்ணுறதை கொஞ்சம் ஸ்லோவாக ரெடி பண்ணுவாங்க.
Okay okay. கடுமையான வெயிலுக்குள்ள கடுமையான நெருப்பு போட்டு போட்டு இருக்கிறோம் ப்ரோ. கீழே வார நெருப்பை விட மேலே வார நெருப்பு ஹீட்டா இருக்கு.
எஸ், முடிய அது நேற்று மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இன்னும் ரொம்ப ஹீட்டு.
அதான் நேற்று நல்ல மழை ஒன்று அடிச்சது, அடிச்ச வெக்கைக்கு
இப்போ மார்னிங்கில் சரியான கட்.
எல்லாமே வந்து பக்கெட் பக்கெட்டா போறோம்னு யோசிக்காங்க. சின்ன சின்ன பவுல்கள் கறக்க இல்லை. செஃப் வந்து வந்த உடனே கேட்டவர் அழகில்லையாட்டு. நாங்க வீட்டை அப்படித்தானே சமைப்போம் ப்ரோ.
கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டுக்கலாம்.
மிளகாய் தூள். சில பேர் வந்து இப்படி அந்த எண்ணெய்களை போட்டு பொரிக்கிறதுக்கு பயப்படுவாங்க, ஏன்னா கரையிருமண்டு.
அது நம்ம ஆல்ரெடி ஸ்லோ ஃபயரில் தான் இருக்குது, ஸோ கருகாது.
ஆ
அப்போ தான் அதுதான் ரிச்னஸ் கலரு கிடைக்கும். நம்ம நார்மலாக குக் பண்ணால் கலர் கிடைக்காது.
ஓகே ஓகே. ம்
இது கொஞ்சம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இந்தியாவிலேருந்து வந்து
இந்த தூள் வந்து இந்தியாவில இருந்து வந்தது, எங்களோட சுப்பு தந்தது ப்ரோ. இது போடவே வித்தியாசமான ஒரு வாசம் கொண்டு அடிக்குது என்ன.
ஃப்ளேவர் கொஞ்சம் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அப்புறம் இங்கே யாழ்ப்பாணத்து வந்து கறி மசால் பொருள்,
யாழ்ப்பாணத்து கறி மிளகாய் தூள் கணக்கை போடுங்க, எல்லாம் போடுங்க. நாங்கள் உரைப்பு சாப்பிடுவோம், பயப்படாமல் உரைப்பு சாப்பிடுவோம்.
ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கு, நம்ம கோழிலையும் மிளகா போட்டிருக்கோம், அதனால தான் இப்போ தக்காளி போட்டோம்னா
போட்டுருவோம். தக்காளி வந்து நல்லா அந்த தண்ணி வடிஞ்சு பேஸ்டாக வரணுமா?
மேஷ் ஆயிரும்.
Right right right. அது இந்த காரம் மூக்கு கடிக்குது. இப்போ தான் முக்கியமான பாகத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த முழு கோழியை வந்து கொதிக்கிற சட்டிக்குள்ள குளிக்க விட போகிறோம். வேண்டாம், மரினேட் ஆனோன்னு கொஞ்சம் சொப்டா வந்துட்டேன்.
மீட்டு நம்ம தொட்டு பார்க்கும்போதே தெரியும்.
Right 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 okay. பத்திரமா அதில் பாடு.
ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்து நாங்கள் பார்க்குறோம் உடனே
அவ்வளோதான் வேணும். அந்த சிக்கனை தூக்கி வச்சார் பாருங்க, என்னன்னு சொல்ற. அந்த நாங்கள் தூக்கினா வந்து எப்படியோ ஏதோ ஒரு பாட்டில் வந்து பிஞ்சு இருக்கு கணக்கு அந்த ஹிப்பில் பிடிச்சி அப்படியே தூக்கினார் பாருங்க, அப்படியோ கணக்கா அப்படியோ வந்து இது செய்துட்டு ஒரு பக்கம் வேக விட்டு அப்படியே பிரட்டி கொண்டே இருக்கணும். வா, எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல். இதில் முக்கியமான விஷயம் என்ன வந்து கோழி உடையாமல் அப்படியே எடுக்கிறது தான் இதில் விஷயமே இருக்கு. முழு கோழி தத்தளிக்குது பாருங்க. இப்போ எல்லா டிஷ்ஷும் ரெடி ஆகிட்டு இப்போ இதை முழுசாக எடுக்கிறது தான் சிக்கல். இப்போ வெயிட்டாக இருக்கு bro.
நான் எடுக்கிறேன், நீங்கள் அதை கடாயை மட்டும்.
Right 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 right, கொண்டா கொண்டா, போடுங்க போடுங்க போடுங்க. ரைட் ஓகே. வா, அல்லேக்கா தூக்கிட்டான். சரியான வெயிட், 3 கிலோ கோழி ரெடி ஆகிட்டு. இப்போ இது வந்து கிரேவியாக அப்படியே வேறு என்ன மேலால் அப்படியே ஊற்றி சாப்பிட்றது.
ஆமாம், மேலால இல்லை, இது இந்த கூட முட்டை ஸ்டஃப் பண்ண போகிறோம் இப்போ. இதுக்கப்புறம் இப்போ கோகனட்
ஓகே, அடுத்து வந்து இந்த கிரேவிக்குள்ள வந்து தேங்காய் பால் விட போகிறோம். நாங்கள் வந்து கோகோனட் மில்க் எடுக்கையில் பவுடர் தான் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட போகிறோம்.
வைங்க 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 ப்ரோ, வைங்க ப்ரோ, வைங்க ப்ரோ, சாப்பிடுவோம் வா. இவ்வளோ முழு கோழி வந்து 3 கிலோ முழு கோழி வந்து படைச்சிருக்கு. அதோட நாங்கள் வெள்ளை சோறு எடுத்துக்கிறோம், பருப்பு கறி, இது மரவள்ளிக்கிழங்கு வெள்ளைக்கறி, அதோட பைத்தங்க. ப்ரோ சாப்பிடுங்க ப்ரோ.
ஓ, நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ப்ரோ.
இன்றைக்கு எங்களுக்கு கடுமையாக சுடுது ப்ரோ. சட்டியில் நிறைய கொண்டதுங்க. இப்படி ஒரு முழு கோழியை இப்படி இலைக்கு முன்னால் வச்சு இன்றைக்கு தான் பார்க்குறேன். அவ்வளோ சொப்டாக இருக்கு பாருங்க. அப்படி நாங்கள் இழுத்த கொண்டு அப்படியே எல்லாம் வந்து கலர்ற மாதிரியே இருக்கு.
இங்கேயே உடையும் உங்களுக்கு.
இங்கே பாருங்க, எல்லாம் வந்து அப்படியோ அப்படியோ தனித்தனியாக கலருது. வேற லெவல். கடுமையான சூடாக இருக்கு. அந்த வாசமே அந்த சிக்கன் ஃப்ளேவர் தெரியுது. Chicken leg piece. அந்த கடைசியில் அந்த தேங்காய் பால் விட்ட இல்லை, தேங்காய் பால் ஃப்ளேவரும் வந்து.
ஆ, அது தேங்காய் பால் திக்கேவி திக்னஸ் ஆகிறதுக்காக நம்ம கிடையாது.
மற்றது நான் வரைக்க சொன்னவர் வந்து உங்களுக்கு உரைப்பு என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது. நான் சொன்னேன் யாழ்ப்பாணத்துல கார சாரம் தான் சாப்பிடுவேன்னு. சரியான காரம் ப்ரோ, அந்த அளவு காரம் தூக்குது. நல்லா வெந்திருக்கும், வேற லெவலாக இருக்கும். நீங்க சாப்பிடுங்க. சோறு நாங்கள் போடையில வெளியே தான் பண்ணியிருந்தாங்க. என்ன வந்து தனியாக சிக்கனை மட்டும் சாப்பிடாம சோட்டோட இப்படி வாழை இலையில போட்டு சாப்பிட எப்படி இருக்கும்?
நீங்கள் தான் ப்ரோ சொல்லணும். நான் சமைச்சது
வேற லெவல்.
எனக்கு தெரியும், நான் சமைச்சது எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் தான் நான் சொல்லணும்.
நல்லா அடி மட்டும் நல்லா குக் ஆகிருக்கும். அதோட அந்த கீர்னா இருக்கு தானே, இந்த
அதுக்காக தான் நம்ம லைன் போடுறது, மசாலா உள்ள குக் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், ஏன்னா 2 கிலோ சிக்கன் இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு உள்ள குக் பண்ணியிருக்கோம் 2 மணி நேரம். இன்னும் ஃப்ரைடாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக டைம் ஆகும். ஏன்னா அது ஃப்ரை பண்ணுறது சீக்கிரமாக ஆகும், குக் பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு.
அடி மட்டுமே வந்து நல்லா வெந்திருக்கு. பிரட்டி போட்டுருக்கு கோழியை.
கரெக்டு.
கோழிக்குள்ள முட்டை இருக்கு ப்ரோ. இங்க எப்ப போட்டீங்க என்ன தெரியா?
அதுதான்
முட்டை
அதுதான் நிறைச்சது உள்ள முட்டை.
எல்லாம் போட்டிருக்கா?
ஆ
வாவ், இந்த முட்டை வருது. நான் நினைச்சேன் கோழிக்குள்ள முட்டை இருந்திருக்கான்.
இல்லை இல்லை.
இந்த ப்ரெசன்டேஷன்ல இருக்கு என்ன.
ஆ
இப்போ நானே வந்து பார்க்கல, இடையில ஒரு கொஞ்ச நேரம் இல்லை, அதுக்குள்ள முட்டையை கொடுத்துட்டீங்க. அது பார்க்க வந்து இன்னுமே நல்லா அழகாக இருக்கும். இதுக்கு வந்து அந்த கிரேவி இருக்குல்ல, இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல பரோட்டா என்ன வந்து
ம், அதுதான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன். பரோட்டாவும் சிக்கன் அரைச்சதும் அது ஃபேமஸ் அங்கே கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ்.
அதுக்கு காம்பினேஷன் அதுதான்.
அது கூட ஆமாம், காம்பினேஷன் அதுதான். நல்ல பரோட்டா, நல்ல ஒரு சிக்கன் அரைச்சது, ஒரு ஃபேமிலி கை சாப்பிட முடியும் ஃபுல்லாக.
எல்லாம் வந்து நல்லா அமைஞ்சிருக்கு.
சிக்கன் தூக்கினாலே உதிரும், தூக்குனாலே உடையும். இங்கே
சுடு சுடு சுடு, சரியான சுடு.
இது வந்து ஒரு 5 பேருக்கு காணக்கூடியது.
ஆ ரெண்டு
நாங்கள் 3 பேர் சாப்பிட போகிறோம். இதை வச்சு நாளை சாப்பிடுவேன். ஓஹோ, நான் பழமையான வீட்டை செய்வோம் தான், அதை விட வந்து வேறு லெவலாக இருந்தது. வித்தியாசமான டேஸ்டாக இருக்குது. எங்களோட மசாலா தான் பாவிச்சவர், ஆனால் இருந்தாலுமே வந்து அவன் ஸ்டைலுக்கு வந்து செய்திருந்திருக்கார். நீங்கள் பேசாமல் இங்கே வந்துடுங்களா எங்களுக்கு
வரலாம்.
வாரீங்க என்ன?
கண்டிப்பாக வரும்போது சொல்கிறேன்.
நல்லா எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்கு. அடி மட்டுமே வந்து வேறு லெவலாக வெந்திருக்கு. சாப்பிடுங்க ப்ரோ, அள்ளி சாப்பிடுங்க. ஆ சரி, இப்படியே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு வரோம். சரி ப்ரோ, வாய் நல்ல நித்திரையாக அடிக்கணும் ப்ரோ. வேறு லெவலாக இருந்தது, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. இன்னுமே அவன் மசாலா இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். எனக்கு பொருள் கேட்டு வரணும் தான் இங்கே கிடைக்கல, கிடைக்கிற வச்சு நாங்கள் வந்து வேறு லெவலாக இருந்தது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. அதோட நான் முழுசாக வர கேட்க வந்து நினச்சி நான் வந்து வேகாமல் இருக்க மாட்டேன், எல்லாமே வந்து வேறு லெவலாக இருந்தது. நன்றி ப்ரோ. கிழமைக்கு ஒரு சமையல் ஒன்று போடுவோம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.